ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதிபதிகள் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. தேவ வசனத்தை கேட்க ஆவலாயிருந்த அதிபதி யார்? விடை செர்கியு பவுல். கேள்வி எண் இரண்டு. கர்த்தருடைய ஆலயத்தின் பணிமுட்டுகளை பெர்சியாவின் ராஜா எந்த அதிபதியின் கையில் கொடுத்தான்? விடை சேஸ்பாத்சார். கேள்வி எண் மூன்று. கீலேயாத் தேசத்தில் அதிபதியாயிருந்த ஊரியின் குமாரன் யார்? விடை கேபேர். கேள்வி எண் நான்கு. ஆரோன் சந்ததியாரின் அதிபதி யார்? விடை யோய்தா. கேள்வி எண் ஐந்து. பார்வோனின் தலையாரிகளுக்கு அதிபதி யார்? விடை போத்திபார். கேள்வி எண் ஆறு. தங்கள் பெயர்களை உடைய இடங்களிலேயே கொல்லப்பட்ட இரண்டு அதிபதிகள் யார்? விடை ஓரேப் சேப். கேள்வி எண் ஏழு. கல்லை போல ஆழங்களில் அமிழ்ந்து போன அதிபதிகள் யார்? விடை பார்வோனின் பிரதான அதிபதிகள். கேள்வி எண் எட்டு. பெரியவனாக்கி வெகுமதி கொடுத்து அதிபதியாக்கப்பட்டது யார்? விடை தானியேல். கேள்வி எண் ஒன்பது. பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதி யார்? விடை இயேசு கிறிஸ்து. கேள்வி எண் பத்து. மேசேக் தூபால் ஜாதிகளின் அதிபதி யார்? விடை கோகே. கேள்வி எண் பதினொன்று. மேட்டிமையினால் நான் தேவன் என்று சொன்ன அதிபதி யார்? விடை தீருவின் அதிபதி. கேள்வி எண் பனிரெண்டு. யுத்த மனுஷரின் மேல் அதிகாரியாக இருந்தவன் ராஜாவால் அதிபதியாக்கப்பட்டான். அவன் யார்?
விடை தாவீது. கேள்வி எண் பதிமூன்று. தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கு தன் மனதை செலுத்தியவனுக்கு உதவி செய்ய வந்த பிரதான அதிபதி யார்? விடை மிகாவேல். கேள்வி எண் பதினான்கு. காற்பங்கு தேசமாகிய கலிலேயாவுக்கு அதிபதி யார்? விடை ஏரோது. கேள்வி எண் பதினைந்து. கர்த்தர் தீர்க்கதரிசி மூலமாக அபிஷேகம் செய்த அவருடைய ஜனத்தின் அதிபதி யார்? விடை சவுல். அதிபதிகள் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.